நம்ம லிவ் முஸ்டாங் அஸ்வகந்தா, காஞ்ச் பீச், சதாவரி, வெள்ளை முசலி, விதாரிகன், ஜெய்பால், அகர்கரா, கொஹரு, ஷிலாஜித், மொலாண்டோ, ஹர்னி கோட்பீட் இப்படி பல வகையான இயற்கை மூலிகைகளாலும் விதைகளாலும் உருவாக்கப்பட்டதுதான் நம்ம லிவ் முஸ்டாங்.
முழுமையான உடலுறவும் திருப்தியான தாம்பத்தியம் தான் உயிர் இயக்கத்துக்கான ஒரு ஆதாரம். தாம்பத்தியத்துல தோத்து போறவன் வாழ்க்கையில எல்லா விஷயத்திலும் தோத்து போயிடறான். ஒரு பெண்ணை உச்சபட்ச காமத்துல சந்தோஷப்படுத்தணும். உடலுக்கு தேவையான இன்பத்தை ரசிச்சு ருசிச்சு முழுமையான சுகத்தை அனுபவிக்கணும். மனைவி வந்து சொல்லணும், போதுங்க, விட்டுருங்க விட்டுருங்கன்னு கதறணும். இவன் கதறான், என்னால முடியல, திணறான், கஷ்டப்படுறான், வேதனைப்படுறான். ஒரு நிமிஷத்துலயோ ரெண்டு நிமிஷத்துலயோ அவ்வளவுதான்னு சொல்லிட்டு எழுந்து வந்துடுறான். இந்த தலைமுறைக்கு இது ஒரு சாபக்கேடு. மனைவி கிட்ட உடலுறவு கொள்ள போகும்போது இன்னைக்கு உடலுறவு திருப்தி படுத்துவோமோ படுத்த மாட்டோமோ அப்படின்னு ஒரு பயம், பதட்டம், கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, வீரியத்தன்மை இல்லை, இன்னைக்கு திருப்தி படுத்த முடியாதுன்னு ஒரு பயம். மனைவியே வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் திருப்தி படுத்தினாலும் பெரிய விஷயமா நினைக்கிறான். இது யாருக்கிட்ட சொல்றது, என்ன மருந்து வாங்கி சாப்பிடலாம், யாருக்கிட்ட போய் போகலாம் அப்படின்னு இவங்க தயங்கி நிக்கிற உங்களுக்காக தான் இந்த லிவ் முஸ்டாங். உங்களோட உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் அதிகப்படுத்தவும், நீங்க கட்டில்ல காம விளையாட்டு அதிக நேரம் விளையாடவும் அரிய வகையான மூலிகை மூலம் விதைங்க, கிழங்குங்க, வேறு மூலம் தயாரிக்கப்பட்டது. இந்த லிவ் முஸ்டாங்க சாதாரணமா நினைக்காதீங்க. இதுல ஒரு கேப்சூல் போட்டா போதும், சும்மா உங்களுக்கு குதிரை பலம் வந்துடும்.